ஓம் சைராம், ஜெய் சைராம். என் அன்பின் பிரியமே, சாயப்பா எல்லா உயிரினத்திலும் தான் இருப்பதை சொன்னதோடு மட்டுமின்றி ஏராளமான முறை அதை பல பக்தர்களிடம் ஆதாரபூர்வமாக நிரூபித்தும் காட்டியிருக்கிறார். எல்லா உயிரினத்திலும் என்னை தரிசிப்பவனே எனக்கு மிகுந்த விருப்பமானவன் என்று சீரடி சாயப்பா அடிக்கடி தனது பக்தர்களிடம் சொல்வது உண்டு. இதன் மூலமாக சாயப்பா தனது பக்தர்களுக்கு அனைத்து உயிர்களிடமும் கருணை காட்டும்படி அழகான ஒரு பாதையை காட்டியுள்ளார். baba காட்டிய பாதைகளில் இது சற்று தனித்துவம் கொண்டது. எல்லா உயிரினங்களுக்கும் பாரபட்சமின்றி உணவு கொடுங்கள், அதுதான் உங்களது ஆத்ம பலத்தை மேம்படுத்தும் என்று baba நம் பக்தர்களை வலியுறுத்தியுள்ளார். என்னை தேடி நீ நீண்ட தொலைவு பயணம் செய்து வர வேண்டும், அப்படி வந்தே ஆக வேண்டும் என்று கட்டாயமில்லை. ஏனெனில் நான் ஷீரடியும் மட்டுமல்ல, எல்லா உயிரினத்திலும் நீக்கமற நிறைந்திருக்கிறேன் என்பதை முதலில் உணர்ந்து கொள். உனக்குள் இருக்கும் வடிவமும் மனசும் தான் இந்த உலகில் உள்ள எல்லா உயிரினங்களிடமும் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள். நான் தான் அந்த மனசாட்சி. இந்த சிந்தனை நெறியை நீ புரிந்து கொண்டால் மட்டும் போதாது, அதை செயல்படுத்தவும் வேண்டும். அப்படி நீ செயல்படுத்தினால்தான் எல்லா உயிரினத்திலும் நான் வியாபித்திருக்கும் உண்மைத்தன்மையை நீ உணர முடியும். அப்படி உணர்ந்தால் உன் தனித்தன்மையை நீ இழப்பாய், என்னோடு ஒன்றாக ஐக்கியமாகி விடுவாய் என்று baba நீண்ட விளக்கம் அளித்துள்ளார். ஒரு முறை நானா சாஹேப் என்ற பக்தரிடம் எனக்கு போலி சாப்பிட ஆசையாக உள்ளது, உடனே செய்து தாருங்கள் என்று கேட்டார். பாபாவின் ஆசையை அறிந்த நானா சாஹேப் அங்கும் இங்குமாக ஓடி சென்று போலியை தயார் செய்து கொண்டு வந்தார். baba முன்பு போலிகள் அடுக்கி வைத்திருந்த தட்டை வைத்தார். ஆனால் baba அதில் ஒன்றை கூட தொடவில்லை. அதன் மீது ஏராளமான ஈக்களும் கொசுக்களும் இருந்தன. எறும்புகளும் போலி மீது ஓடின. அவற்றையே சிறிது நேரம் பார்த்து கொண்டிருந்த baba, சரி, நான் சாப்பிட்டு விட்டேன், எடுத்து செல் என்று கூறினார். நானா சாஹிப் குழப்பத்துடன், நீங்கள் எங்கே சாப்பிட்டீர்கள் என்று கேட்டார். அதற்கு சாயப்பா, பதினெட்டு ஆண்டுகளாக நீ என் அருகில் இருக்கின்றாய், நீ என்னை புரிந்து கொண்டது இவ்வளவுதானா? ஐந்தடி உயரம் கொண்ட இந்த உடம்பில் மட்டுமா நான் இருக்கின்றேன்? இந்த போலியை சாப்பிட்ட கொசுக்களிலும் ஈக்களிலும் எறும்புகளிலும் நான் உயிர் வாழ்கின்றேன். அவையும் நானும் ஒன்றுதான். அவை சாப்பிட்டால் நான் சாப்பிட்டது போன்றுதான். என் வயிறு நிரம்பிவிட்டது, எடுத்து செல் என்றார். இதே போன்ற அனுபவத்தை லக்ஷ்மி என்ற பக்தையும் அனுபவித்துள்ளார். ஒரு நாள் லக்ஷ்மியிடம் எனக்கு பசிக்கிறது, சோள ரொட்டிகள் எடுத்து வாருங்கள் என்று கேட்டார். உடனே லக்ஷ்மி தன் வீட்டிற்கு சென்று சோள ரொட்டி, காய்கறி கூட்டு, சட்னி தயார் செய்து சுட சுட எடுத்து வந்தார்.
பாபாவிடம் கொடுத்து சாப்பிடும்படி சொன்னார். baba அதை அங்கிருந்த நாய்க்கு கொடுத்தார். உடனே கோபமடைந்த லக்ஷ்மி, என்ன baba இப்படி செய்கிறீர்கள்? உங்களுக்காகத்தானே சமைத்து எடுத்து வந்தேன் என்றார். அதற்கு சாயப்பா, கவலைப்பட வேண்டாம், இந்த நாய்க்கு உயிர் இல்லையா? அந்த நாய்க்கும் எனக்கும் உள்ள பசி ஒரே மாதிரியானதுதான். நான் பேசுகிறேன், அந்த நாய் பேசாது என்றாலும் பசியில் எந்த வித்தியாசமும் இல்லை. நாயின் வயிறு நிறைந்தால் நான் திருப்தி அடைகிறேன். பசியால் வாடும் எந்த உயிரினத்திற்கும் உணவு கொடுக்க வேண்டும். அப்படி உணவு கொடுப்பவர்தான் உண்மையில் எனக்கு உணவு தருகிறார் என்று அர்த்தம். இதை என் பக்தர்கள் ஒவ்வொருவரும் சத்திய பிரமாண வாக்குமூலமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றார். ஒரு நாள் பெண் பக்தை ஒருவர் சாய்பாபாவிடம் ஆசி பெற வந்தார். அப்போது அவரிடம் சாயப்பா, அன்னையே, இன்று நீங்கள் எனக்கு உணவு தந்தீர்கள், திருப்தியாக சாப்பிட்டேன் என்றார். இதை கேட்டதும் அந்த பெண் பக்தைக்கு குழப்பமாகிவிட்டது. நான் இன்று உங்களுக்கு உணவு தரவில்லையே என்றார். அதற்கு சாயப்பா, இன்று மதியம் நீ சாப்பிட உட்காரும் முன்பு வயிறு ஒட்டிய நிலையில் வந்த கருப்பு நாய்க்கு உணவு கொடுத்தாய். அதன் பிறகு சேரும் சகதியுமாக வந்த பன்றிக்கு உணவு கொடுத்தாய். அந்த நாயும் பன்றியும் யார் என்று நினைத்தாய்? நானேதான். எனக்கு தான் நீ உணவு கொடுத்தாய் என்றார். இதை கேட்டதும் அந்த பெண் அடைந்த ஆச்சரியத்திற்கு அளவே இல்லை. அப்போது சாயப்பா சிரித்துக்கொண்டே, சில சமயம் நான் ஒரு நாய், சில சமயம் பன்றியாக திரிவேன், சில சமயம் பசுமாடு போல உலாவுவேன், சில சமயம் வீட்டு பூனையாக சுற்றி வருவேன், கொசுவாக கூட நான் பறப்பேன், நீருக்குள் கிடக்கும் உயிரினங்களாகவும் வாழ்வேன். இப்படி எல்லா விதமான உயிரினங்களிலும் இந்த உலகில் நான் உலவிக் கொண்டுதான் இருக்கிறேன் என்றார். சில பக்தர்களிடம், நாளை உன் வீட்டிற்கு பூனை வரும், எருமை மாடு வரும், கருப்பு நாய் வரும், அதற்கு உணவு கொடு என்பார் சாயப்பா. சாயப்பா சொன்னது போலவே குறிப்பிட்ட நேரத்துக்கு அந்த உயிரினம் வரும். இப்படி நிறைய முறை நடந்துள்ளது. இந்த உலகில் உயிரினங்கள் அனைத்திலும் நான் நிறைந்திருப்பதை புரிந்து கொண்டு அவற்றிற்கு உதவிகள் செய்பவரையே நான் விரும்புகிறேன். உயிரினங்கள் வேறு, baba வேறு என்ற வித்தியாசத்தை இன்றோடு விட்டுவிடுங்கள். ஒவ்வொரு உயிரினத்திலும் என்னை எந்த பக்தன் பார்க்கிறானோ அவனே சிறந்தவன். அவனது வழிபாடுதான் என்னை வழிபடுவதற்கான சிறந்த வழிபாட்டு முறையாகும் என்று கூறினார். இதை கேட்ட ஒரு பக்தர், உங்களிடம் பணம் சம்பாதிக்க வழி கேட்டுதானே நிறைய பக்தர்கள் வருகிறார்கள், நீங்கள் சொல்லும் இந்த தத்துவத்தை யார் உணர்கிறார்கள் என்றார். அதற்கு சாயப்பா, சொகுசாக வாழ ஆசைப்படுபவர்களை நான் தான் இங்கு வரவழைக்கின்றேன். அவர்களுக்கு தேவையானதை கொடுத்துவிட்டு பிறகு அவர்களை குறிப்பிட்ட இலக்கு நோக்கி அழைத்து செல்வேன் என்றார். உயிரினங்கள் மட்டுமின்றி இறை வடிவமாகவும் நம் சாயப்பா காட்சி கொடுக்கின்றார். விநாயகராக, லக்ஷ்மி நாராயணராக, தத்தாத்திரேயராக, ஆஞ்சநேயராக, மகாலட்சுமியாக, கிருஷ்ணராக, அல்லாவாக, இயேசுநாதராக baba காட்சி கொடுத்து எல்லா இடங்களிலும் தான் இருப்பதை உணர்த்துகின்றார். இது பற்றி sai baba ஒரு தடவை கூறுகையில், நான் எல்லாவற்றுக்குள்ளும் அவற்றுக்கு அப்பாலும் இருக்கின்றேன். உருவமில்லாத நான் வெட்டவெளி முழுவதிலும் நிறைந்திருக்கின்றேன். நீரில் இருக்கின்றேன், வறண்ட பூமியில் இருக்கின்றேன், காடுகளில் இருக்கின்றேன், நெருப்பில் இருக்கின்றேன், ஆகாயத்தில் இருக்கின்றேன். எல்லா இடத்திலும் நான் இருக்கின்றேன். எந்த ஒரு குறிப்பிட்ட இடத்திலும் என்னை கட்டுப்படுத்தி வைக்க முடியாது. அப்படியானால் ஷீரடியில் இருக்கும் baba யார் என்று ஒரு முறை அவரிடம் பக்தர்கள் கேட்டனர். அதற்கு சாயப்பா, இந்த உடல் எனது தற்காலிக வீடுதான். என்னை நீண்ட நாட்களுக்கு முன்பே என் குருநாதர் என்னை இங்கிருந்து அழைத்து சென்று விட்டார். என் பக்தர்களுக்காக நான் அவர்கள் நினைக்கும் இடத்திலெல்லாம் காட்சி கொடுக்கிறேன் என்றார். baba சொன்னது போலவே நாடு முழுவதும் பல இடங்களில் தோன்றியிருக்கிறார். உயிரோடு இருந்தபோது மும்பையில் பிச்சை கேட்பவராக வந்து காட்சி கொடுத்தார். நீண்ட தொலைவில் வசிக்கும் தன் பக்தர்கள் பூனை அல்லது நாய்க்கு உணவு கொடுக்க மறுத்தால் அவர்களுக்கு ஏதாவது ஒரு உருவத்தில் காட்சி கொடுத்துதான் இருக்கின்றார். அவர் காட்டிய இந்த பாதையை இன்றும் சில பக்தர்கள் கடைபிடித்து வருகிறார்கள். யார் ஒருவர் உயிரினங்களுக்கு உணவு கொடுத்து ஆதரவு அளிக்கிறாரோ அவரால் பாபாவை மிக மிக எளிதாக நெருங்க முடியும். உன் கையால் எனக்கு போலி சாப்பிட வேண்டும் என்று ஆசையாக உள்ளது. ஒரு போலியாவது எனக்கு நீ இன்றைக்கு நிவேதனம் செய்வாயா? இந்த பதிவு உங்க கண்ணில் பட்டுச்சுன்னா கண்டிப்பாக சாயப்பாவுக்கு ஒரு போலி வாங்கியோ அல்லது வீட்டில் செஞ்சோ நிவேதனம் செய்யுங்க. உங்கள் வேண்டுதல் கோரிக்கைகள் நிச்சயமாக நிறைவேறும்.